வணக்கம். இதில் வந்து கண்ணில் தூசி வந்துருச்சு. நான் CSK தோத்தனால ஆயிரம் நினச்சிக்காதுங்க, கண்ணில் நிஜமாவே தூசி வந்துருச்சு. The team selection is very poor. Conway drop பண்ணிட்டு இவங்க வந்து திரிபாதியை ஓப்பனிங் அனுப்புறானாக்கா எவ்வளோ பெரிய மூளை இருக்கணும் அவங்களுக்கு. ஹூடாக்கும் சரி திரிபாதிக்கும் சரி க்ளூவே கிடையாது சுத்தமாக. அவங்க வந்து ஸ்கூல் பாய் கிரிக்கெட்டர்ஸ் மாதிரி விளையாடுறாங்க. அவங்கள குறை சொல்லி யூஸ் இல்லை. ஏன்னா அவங்க கேம் வந்து ரைட் ஃப்ரம் the beginning இப்படி தான் இருக்கு. இவங்க வந்து என்னமோ பெரிய அவங்க வந்து மேட்ச் டேர்ன் பண்ண போறான், CSK வந்து சாம்பியன்ஷிப் அடிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை எடுத்தது தப்பு. இன்னி டேட்ல பவர் பிளேயர் ஸ்பின்னர்ஸ் கொண்டு வரக்கூடாது.
சார், நீங்க ஒவ்வொரு மேட்ச் எடுத்து பார்த்தாலுமே ஒவ்வொரு மேட்ச்லயுமே ஒவ்வொரு டீமும் சரி பவர் பிளேல லாஸ்ட் ஓவர் எப்பயுமே பார்த்தாலும் ஆஹ் ஒரு ஸ்பின்னரை எப்படியுமே எடுத்துட்டு வந்துடுறாங்க. எல்லா டீமுமே அதை பண்றாங்க.
<laughs> எல்லா டீமுக்கும் மூலையில தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப இவங்க வந்து காம்போஜ் எடுக்கிறதுக்கே நாலு மேட்ச் அஞ்சு மேட்ச் ஆச்சு சார். நேற்று அவன் போலிங்கை பார்த்தேன், பிரமாதமா போட்டுட்டு இருக்கான் அவன். அவனோட rhythm, action and control, line and length எல்லாமே நல்லா இருக்கு. இந்த மாதிரி CSK ல போட்டதே கிடையாது யாரும். ஸோ அவனுக்கு கொடுக்கறதுக்கே நாலு மேட்ச் ஆச்சு இவங்களுக்கு. நம்ம வந்து CSK வின் பண்ணோம் வின் பண்ணோம் நம்ம பிளேயர்லாம் பண்ணிட்டு இருக்கோம் உட்காந்து. அவங்க கடவுளை வேண்டுறோம், அங்க பிரச்சனைலாம் பண்ணிட்டு இருக்கான். இந்த அழகுல இவங்க வந்து இந்த மாதிரி டீமை செலக்ட் பண்றாங்க உட்காந்து.
இந்த வருஷம் IPL டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல CSK வ இதோட மறந்துடணும்னு சொல்றீங்க.
ஆமா, CSK வந்து டாப் ஃபைவ்ல போகவே முடியாது சார். பாட்டம் ஃபைவ் தான். பாட்டம் ஃபைவ்ல இனிமே ஃபியூச்சர்ல நல்லா விளையாடினாக்க லாஸ்ட் நைன் அண்ட் டென் வராமல் இருக்கலாம். Dhoni இந்த வருஷம் விளையாடக்கூடாதுன்னு தோணுது. Don't blame Ruturaj or Dhoni, you blame the people who sat in the auction and chose the stupid side. அவன் கவாஸ்கர் சொன்ன மாதிரி ஸ்டூபிட் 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 பதினோரு ஸ்டூபிட் சொல்லலாம்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். CSK வோட இந்த தொடர் தோல்விகளுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக state cricketer doctor V V Giri sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். இதில் வந்து கண்ணில் தூசி வந்துருச்சு. நான் CSK தோத்தனால ஆயிரம் நினச்சிக்காதுங்க, கண்ணில் நிஜமாவே தூசி வந்துருச்சு.
CSK தோத்தது உங்களுக்கு வருத்தமா இருக்கா இல்லையா sir? First of all
அப்படி வருத்தமே இல்லை சுத்தமாக. அதான் நான் ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் இந்த வருஷம் வந்து நம்ம ப்ரீவியஸ் ஷோவில் வந்து கிளியராக சொல்லிட்டேன், இந்த டீமை வச்சிருந்து நம்ம வின் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் வேணால் போட்டு பாருங்க அதை பைசை. அண்ட் ரசிகர்கள் வந்து நிறைய பேர் அதை பார்த்துருப்பாங்க. அது அதில் வருத்த நான் கூட சொன்னேன், நான் சொல்கிறேன்னு வருத்தப்படாதீங்க. ஆனால் the fact is we lost this year in the auction it's.
Okay sir, நம்ம ஆக்ஷன்லேயே தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது வந்து அஹ், நமக்கு இப்ப பேட்டிங் விளையாடும் போது தான் தெரியுது ஓரளவுக்கு.
Yes.
பேட்டிங்ல ஆ
இல்லை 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 மொத்த ஆக்ஷன்லேயே தெரிஞ்சு போச்சு, இந்த ஆள் அடிப்பான் இந்த ஆள் அடிக்க மாட்டான்ட்டு. பிக் பண்ணது ரொம்ப ரொம்ப bad. Whoever pick the players, அது at least four four five fellows don't deserve to be in the C S K team.
அதான் சார், அது யார் யாருன்னு கொஞ்சம் லிஸ்ட் அவுட் பண்ண முடியுமா அந்த பிளேயர்ஸ்?
இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அது வந்து ஒரு பெரிய சீக்ரெட் ஒன்றும் இல்லை. நான் வந்து அன்றைக்கே சொல்லிட்டேன். நான் ஃபஸ்ட்டு வந்து திரிபாதி எல்லாம் டிஸ்கார்டட் பிளேயர் ஃப்ரம் எஸ்ஆர்ஹெச். அதுக்கடுத்தது Hooda discarded player from L S G. அதுக்கடுத்து Sam Curran discarded from Kings Eleven Punjab.
Punjab.
அந்த மாதிரி நீங்கள் அப்படியே எடுத்துட்டு பார்த்தாக்கா கடைசியில் வந்து Choudhary discarded by C S K itself சரியில்லைன்னு சொல்லிட்டு அது மாதிரி நிறைய பிளேயர்ஸ். ப்ளஸ் இது என்ன ப்ராப்ளம்னா மெயின் மூணு நாலு பிளேயர்ஸ் வந்து அடமெண்ட்டாக ரெஃப்யூஸ் டு பர்ஃபார்ம் வெல்ன்ற மாதிரி தோணுது எனக்கு. ஏன்னா கான்வே நேற்று வந்து ஒரு அந்த ஷார்ட் ரிவர்ஸ் ஸ்வீப் ஒன்று அடிக்கிறார். I call it suicide shot. Okay, தேவையே இல்லை ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ சர்வைவலே கஷ்டமா இருக்க சமயத்தில் மெயின் ஸ்வீப்பே வரமாட்டேங்குது பிளேயர்ஸ்க்கு. ரிவர்ஸ் ஸ்வீப் அடிச்சார் அவர், அவர் he perished. அதுக்கப்புறம் நிறைய பேர் ஜட்டு வெளியே நின்றுட்டே அப்படியே பேட்டை நீட்டுறாரு, ஏதோ கேட்ச் ப்ராக்டிஸ் கொடுக்குற மாதிரி. அந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் வந்து ரொம்ப ஹாரிபிளாக விளையாடினாங்க. அண்டு பாதி பேருக்கு வந்து கெப்பாசிட்டியே இல்லை விளையாடுறதுக்கு, ரொம்ப அசிங்கமாக இருந்தது. And in fact hundred and three total வந்ததே பெரிய விஷயம். Because Dube கடைசியில் ஏதோ கொஞ்சம் அடிச்சார், இல்லைனாக்கா சிக்ஸ்டி செவன்ட்டி ஆல் அவுட் ஆயிருப்பாங்க.
இந்த இயர்ல இப்போ வந்து Ruturaj இல்ல, அவர் வந்து ரூல்ட் அவுட் ஆயிட்டாரு. அவர் இல்லாததும் மிகப்பெரிய ஒரு இழப்பு தானே CSK.
Not in captaincy. Okay, நான் முதல்ல சொல்லியிருக்கேன் Ruturaj கேப்டன்சிலாம் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். As a batsman yes, he could have played better, right? அவர் நல்லா விளாடுற பிளேயரு, அவர் மாட்டின்டா on his day he plays well. But captaincy வந்து அவர் வந்து ரொம்ப சொதப்பிட்டாரு, ஒன்றுமே இதுவே இல்லை. ரெண்டாவது வந்து டீம் ஏதாவது இருந்தால் தானே சார் கேப்டன்சி கூட நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும். டீமே இல்லாமல் இருக்கும்போது அவர் எதை கட்டின்னு அழுவார்? ரொம்ப சேட்.
சார், நம்ம ஒரு பக்கம் வந்து பேட்டிங் சரியில்லை, பேட்டிங்ல அந்த இன்டென்ட்டை காமிக்கல அப்படின்னு சொல்ற ஒரு சமயத்துல பவுலிங்லயுமே சில குறைகள் இருக்கா சார்? Ravichandran Ashwin எல்லாம் நிறைய கேள்விகள் வைக்கப்படுது, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது ஒரு விஷயத்துல கரெக்டு. என்னன்னாக்க அவர் இது வரைக்கும் நைன் டென் டென் க்ரோர்ஸ் போனதே கிடையாது. த்ரீ ஃபோர் ஃபைவ் அந்த ரேஞ்சில் வந்திருக்காரு அவர் இல்லையா? ஈவன் பஞ்சாப்ல கூட ஃபைவ் க்ரோர்ஸ் தான் கொடுத்தவர், ராஜஸ்தான்ல ஃபைவ் க்ரோர்ஸ் கொடுத்தா எடுத்தாங்க அவர். பட் அவருக்கு திடீர்னு டென் க்ரோர்ஸ் கொடுத்து எடுக்க வேண்டிய அவசியம். அதுக்கப்புறம் அவர் டி டுவெண்ட்டி கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆனப்புறம் சொல்றேன், டென் க்ரோர்ஸ் கொடுத்து எடுத்தது வந்து கொஞ்சம் சூப்பர் ஃப்ளூவர்ஸ்ன்னு நினைக்கிறேன் நான்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அது தேவையில்லை. பட் திருப்பி திருப்பி அவரை வந்து பவர் பிளேல கொண்டு வந்து கொடுத்து, நான் பவர் பிளேல ஸ்பின்னர்ஸ் போடக்கூடாதுன்னு ஃப்ரம் the beginning அடிச்சு சொல்றேன் நான். ஏன்னா பவர் பிளேல இதை ஸ்பின்னர்ஸ் நீங்க கொண்டு வந்தாக்க இவங்க எந்த பேஸில் கொண்டு வராங்க தெரியல. ஏதாவது விக்கெட் உடனே பட்டப்படன்னு ஊந்துருமா? பேட்ஸ்மேன் உடனே மிஸ்டேக் பண்ணுவாங்களா? போலர் என்ன பண்ணுவாரு, அட்டாக்கே பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து பய பயத்துல இருப்பார். எப்ப நம்மள சிக்ஸ் ஆறு சிக்ஸ் அடிப்பாங்களோன்னு பயந்துட்டு இருப்பாரு அவர் பவர் பிளேல. ஏன்னா எல்லா ஃபீல்டர்ஸ் வந்து உள்ள இருக்காங்க, ரெண்டு பேர் தான் வெளியே இருக்காங்க. ஸோ அதனால வந்து பவர் பிளேல வந்து அவர் நெகட்டிவ் போடுவார். Any spinner for that matter, எந்த ஸ்பின்னரும் தைரியமா தூக்கி போட மாட்டான். ஏன்னா தூக்கி போட்டால் கிரவுண்டுக்கு வெளியே, ரைட்டா? ஸோ அதனால அவன் வந்து நெகட்டிவ் தான் போடுவான். ஸோ இந்த நெகட்டிவ் போடுற பட்சத்தில் is wasting one over இந்த பவர் பிளே. அவனோட ரியல் அந்த அட்டாக்கிங் போலிங்கை மிஸ் பண்றான்.
சார்
ஸோ அதனால பவர் பிளேல ஸ்பின்னர்ஸை கொண்டு வரக்கூடாது.
சார்
கொண்டு வந்திருப்பாங்க ஏற்கனவே. அது வந்து அந்த சமயத்துல வந்து பேட்ஸ்மேன்லாம் இம்ப்ரவைஸ் பண்ண தெரியல, அதனால அவங்க அவுட் ஆகி விக்கெட் கொடுத்தாங்க. பட் இன்னி டேட்ல பவர் பிளேல ஸ்பின்னர்ஸ் கொண்டு வரக்கூடாது.
சார் நீங்க ஒவ்வொரு மேட்ச் எடுத்து பார்த்தாலுமே ஒவ்வொரு மேட்ச்லயுமே ஒவ்வொரு டீமும் சரி பவர் பிளேல லாஸ்ட் ஓவர் எப்பயுமே பார்த்தாலும் ஒரு ஸ்பின்னரை எப்படியுமே எடுத்துட்டு வந்துடுறாங்களே, எல்லா டீமுமே அதை பண்றாங்க.
<laughs> எல்லா டீமுக்கும் மூலையில இருந்தா நான் சொல்லிட்டு இருக்கேன் இப்ப. ஓகே, நான் தான் புத்திசாலின்னு சொல்ல, அவங்க எல்லாருமே இப்ப கரெக்ட் பண்ணாங்க. ஸ்பின்னர்ஸ் பவர் பிளேல வந்தாக்க டெஃபினட்டா இருபத்தஞ்சு இருபது இருபத்தஞ்சு ரன் இருக்கு.
ஆர்ஆருக்கு அகேன்ஸ்டா பவர் பிளே அடுத்து வந்த ஓவர்ல பாத்தீங்கன்னா நிதிஷ் ராணா பாத்தீங்கன்னா அவர் நாலு ஓவர் போட்டா நாலு ஓவரும் அவரை டார்கெட் பண்ணி அடிச்சாரு சார்.
இல்ல இல்ல அது வந்து சி அப்படி பார்த்தாக்கா நீங்க சுனில் நாராயண் கூட தான் நேற்று அடிச்சாரு. அதுக்கப்புறம் நிறைய பேர் ஓப்பனிங் வந்து அந்த பிரப் சிம்ரன் ஒருத்தர் செமடி அடிச்சாரு, ஆர்யா செமடி அடிச்சாரு. அதெல்லாம் எக்ஸ்ட்ரா கேலிபர். ஓகே, அன்னி டேட்ல அவங்களுக்கு மாட்டிக்கிச்சு அடிக்கிறாங்க, அதை ஒன்றும் பண்ண முடியாது. நான் என்ன சொல்றேன்னா பவர் பிளேல the idea of bowling power play is wrong. Spinners bowling இந்த பவர் பிளே is wrong. ஏன்னா அவங்க வந்து நெகட்டிவ் போடுவாங்க, அவங்களுக்கு ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் வேஸ்ட் ஆகிடும். வருண் சக்கரவர்த்தி சஃபரிங் இந்த பவர் பிளே, இத்தனை கிரேட்டஸ்ட் ஸ்பின்னர்னு சொல்லலாம் அவரை. அவர் வந்து he suffering. அப்புறம் Ashwin is suffering, Jadeja is suffering, you name any good spinner they suffer. அந்த பிஷ்னாய் கேட்கவே வேணாம். எல்லாரும் பவர் பிளேல சஃபர் பண்றாங்க. அதுக்கு காரணம் வந்து அவங்க வந்து இந்த சிக்ஸ் அடிக்கக்கூடாதுன்னு போடுறாங்க, அது நெகட்டிவ் போலிங் ஆயிடுது.
இப்ப சென்னையை பொறுத்த வரைக்கும் ஷாட் சரியா கிடைக்கல. அதுக்கப்புறம் ஜெமி ஓவர்டனை எடுத்து வச்சிருக்காங்க. தூபேக்கு அடுத்தபடியா பார்த்தா அவர் தான் ஒரு பவர் ஹிட்டராகவும் இருக்காரு. டீமுக்கு எடுத்து வச்ச ஒரே பவர் ஹிட்டரும் அவர் தான். அவரை ஏன் சார் யூஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க? ஒரு மேட்ச் வாய்ப்பு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் டிராப் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் திருப்பி வாய்ப்பே கொடுக்கலையே சார்.
அவர் அந்த நாலு ஃபாரின் பிளேயர்ஸ்ல மாட்டிக்கிறாரு அவரு. Because இவங்களுக்கு வந்து Rachin Ravindra ஒன்று இருக்காரு டெஃபினட்டா, தென் நூர் அகமது ஒன்று இருக்காரு. இவங்க ரெண்டு பேர் சட்டனா பண்றாங்க. பத்திரன்னா ரொம்ப ரொம்ப வேண்டிய போலர் அவர். அவர் ஒருத்தர் தான் நல்லா போட்டுட்டு இருக்காரு. ஆனால் நேற்று மேட்ச்ல அவர் இன்ஜர்டு. ஓகே, ஸோ மூணு ஆச்சு. நாலாவது பேட்டிங் ஸ்ட்ரென்த் இல்லைன்னு சொல்லிட்டு கான்வேயை கொண்டு வராங்க அவங்க.
கான்வே வந்து முதல்ல தான் ரொம்ப நல்லா அடிச்சிருக்காங்க. கான்வே அண்ட் Ruturaj ஓப்பனிங் இருந்தாக்க CSK எப்போவுமே வந்து they perform well. Even okay power பிளேல தொண்ணூ எண்பது தொண்ணூறுன்னு அடிக்காட்டா கூட சிக்ஸ்டி ஃபார் நோலாஸ்ன்ற மாதிரி வரக்கூடிய சக்தி இருக்கு அவங்களுக்கு. அதனால அது நல்ல காம்பினேஷன். ஸோ அவரை மூணு மேட்ச் ட்ராப் பண்ணிட்டாங்க கான்வேயை. நான் கூட ஏதோ இன்ஜுரி இல்லை உடம்பு சரியில்லைன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தாக்கா அவர் வந்து he was dropped by C S K. So the team selection is very poor. Conway drop பண்ணிட்டு இவங்க வந்து திரிபாதியை ஓப்பனிங் அனுப்புறானாக்கா எவ்வளோ பெரிய மூளை இருக்கணும் அவங்களுக்கு.
சார், அதோட இல்லாம Dhoni கேப்டன்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா ஒரு வெற்றியை ஹோம்ல எடுத்து தருவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆஹ் Deepak ஹூடாவை இம்பாக்ட் பிளேயரா உள்ள எடுத்துட்டு வந்தாங்க, பத்திரானாவை டிராப் பண்ணிட்டு. அந்த மூலம் எப்படி
நீங்க நீங்க வந்து கிளியரா பாருங்க. Forget the scores, forget the statistics, forget everything. அவன் எப்படி விளாடுறான்னு பாருங்க, அதுலயே தெரியும். க்ளூவே கிடையாது. ஹூடாக்கும் சரி திரிபாதிக்கும் சரி க்ளூவே கிடையாது சுத்தமா. அவங்க வந்து ஸ்கூல் பாய் கிரிக்கெட்டர்ஸ் மாதிரி விளையாடுறாங்க. அதை வந்து அவங்கள குறை சொல்லி யூஸ் இல்லை. ஏன்னா அவங்க கேம் வந்து ரைட் ஃப்ரம் the beginning இப்படி தான் இருக்கு. இவங்க வந்து என்னமோ பெரிய அவங்க வந்து மேட்ச் டேர்ன் பண்ண போறான், CSK வந்து சாம்பியன்ஷிப் அடிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை எடுத்தது தப்பு. So I blame the people who sat in the auction.
நீங்க சொல்றீங்க சார், அப்படி சொல்றீங்க. அவங்க பெர்ஃபார்மன்ஸும் சரியா பண்றது இல்ல. ஓகே, அவங்க இடத்துக்கு யங்ஸ்டர்ஸை கொண்டு வரலாம் சார். யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர்
ஆ அது அது கரெக்ட் கொஸ்டின். இதுதான் மற்ற டீம்ல பண்றாங்க, மற்ற பிரான்ச்சைஸ்ல. நான் கடை கடைன்னு சொல்றேன் பேர் பாருங்க. பாம்பேல ஒரு ரெண்டு பேர் பிக் பண்ணிட்டாங்க, அஸ்வினி குமார் அண்ட் விக்னேஷ். புதுசா ரெண்டு பேர் இந்த வருஷம் வந்துட்டாங்க உள்ள. டெல்லியில வந்து பிரமாதம் விப்ராஜ்னு ஒருத்தன் வந்து அவன் வந்து is going to be the find of the I P L twenty five in my opinion. I say Vipraj will be the find. Okay, அதுக்கப்புறம் அஷ்டோஷ் இருக்காரு, சஷாங்க் இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து என்ன பியூட்டிஃபுல்லா வந்து முன்னாடி வந்து பண்றாங்க. தென் ஆர்யா சென்சேஷனல் ஓப்பனர் அவன் ஃபார் பஞ்சாப், ரைட்? அவன் வந்து he is going to rule I P L. அந்த மாதிரி எல்லாரும் வந்து அவனை பெரிய பெரிய பேட்ஸ்மேன் கவாஸ்கர் ஈக்குவலா பேசிட்டு இருக்காங்க எல்லாரும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து மற்ற பிரான்ச்சைஸ் கொண்டு வராங்க. இங்க நீங்க வந்து இந்த பதினோரு பேர் தவிர,
எல் எல்எஸ்ஜில எல்எஸ்ஜில விக்னேஷ் ராத்தி.
கரெக்ட், எல்எஸ்சில வந்து ரத்தி பிரமாதமான போலர் போடுறான், அதானே ரத்தி.
ஆமா சார், ஆமா சார்,
பட் பட் எல்எஸ்டிக்கு வந்து தேவையில்லை. ஏன்னா one two three four foreigners இருக்காங்க பேட்ஸ்மேன்.
கரெக்ட்.
மார்க்ராம் உங்களுக்கு, அப்புறம் பூரான், மார்ஷ், பூரான், மில்லர்.
மார்ஷ்
அதோட என்ன வேணும் உங்களுக்கு பேட்டிங்? அது தவிர பந்த், அதுக்கப்புறம் பதோனி எல்லாம் இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து தேவையே இல்லை பேட்டிங், விட்டுருங்க. நான் என்ன சொல்றேன்னா இவங்க வந்து காம்போஜ் எடுக்கிறதுக்கே நாலு மேட்ச் அஞ்சு மேட்ச் ஆச்சு சார்.
கரெக்ட்.
அவன் தான் அது நேற்று அவன் போலிங்கை பார்த்தேன், பிரமாதமா போட்டுட்டு இருக்கான் அவன். அவனோட rhythm, action and control, line and length எல்லாமே நல்லா இருக்கு. இந்த மாதிரி CSK ல போட்டதே கிடையாது யாரும். ஃபார் எக்ஸாம்பிள் சௌத்ரி ஆகட்டும், ஆர் துஷார் தேஷ்பாண்டே ஆகட்டும், எல்லாம் தண்டம். ஒருத்தன் கூட எல்லாம் டவுன் the leg போட்டுட்டே இருப்பாங்க வைடு வைடா. இவன் ரொம்ப கண்ட்ரோலாக போடுறான். அண்ட் அஃப்கோர்ஸ் ஸ்பீடு இல்லை, ஸ்பீடு வந்து மேபி இப்போ ஃபர்ஸ்ட் மேட்ச்னால கொஞ்சம் கம்மியாக போடுறான் போல இருக்கு. But he may increase, but he has got very good control. அவன் நம்ம ஆள் தான் தேவை. ஸோ அவனுக்கு கொடுக்கறதுக்கே நாலு மேட்ச் ஆச்சு இவங்களுக்கு. ஏன்னா அவன் டீம்ல ஒருத்தன் இருக்கான்னு தெரியல இவங்களுக்கு. அதை விட்டுட்டு பதினோரு பதினோரு பேர் இப்போ உங்களுக்கு யாரும் தெரியுது, மீதி பதினாறு பேர் இருக்காங்க. என்ன இருபத்தஞ்சு, அட்லீஸ்ட் ஃபோர்டீன் பீப்புள் அதே ரைட். ஃபோர்டீன் பீப்புள் ஒத்த கூட இல்லை விளையாடுறதுக்கு. அதுதான் பேத்தட்டிக்.
விளையாடுறதுக்கு இல்லையா, இல்ல எடுக்கலையா இவங்க?
எடு எதுக்கு விளையாடுற முடியா யாரும் இல்லைன்ற அதுக்கு சொல்ல வரேன். இப்போ நீங்க மற்ற டீம்லலாம் நம்ம சொல்லல இல்லை, இப்போ ஒவ்வொரு ஆள் இருக்கான், பிளேயர் ரெண்டு ஆள் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இங்கே ஆளே இல்லை சுத்தமா. ஒத்தம் கூட அன்ஃபிட் டு பிளே இந்த CSK.
சார் ஓகே சார், இப்ப ஆண்ட்ரூ சித்தார்த் இருக்காரு, Shaik Rashid இருக்காரு, இந்த மாதிரி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம்ல? ஃபெயிலியர் ஆன
உங்களுக்கு தெரியுமா அவங்க, இருங்க, உங்களுக்கு தெரியுமா அவங்க நல்லா விளையாடுவாங்கன்ட்டு?
இல்ல சார், அப்படிதான் திரிபாதி நல்லா விளையாடுவாங்கன்னு எடுத்தாங்க. ஆனா ஒண்ணுமே இல்லை.
யார் திரிபா யார் யார் நல்லா விளையாடுறா? Tripathi Tripathi is not a newcomer.
CSK management
Tripathi is not Tripathi is not unknown commodity. Okay, அவர் வந்து ப்ரூவன் ஃபெயிலியர் அவர். ஏன்னா அவர் டெக்னிக்கே தப்பு சார். நீ நெட்ஸ்லேயே சொல்லிடலாம் அவரை. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து மேட்ச்ல விளாடணும்னு அவசியமே கிடையாது. நெட் ப்ராக்டிஸ்ல அவனை வந்து விளையாடுறத பார்த்த உடனே ஐயோ இந்த ஆள் தாங்க மாட்டான்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணலாம் ஸ்ட்ரைட்டாவே. அவனும் சரி ஹூடாவும் சரி. அண்ட் ரிப்பீட்டடாக they failed in different franchises. நான் முதலே சொல்லிருக்கேன், ஃப்ரான்ச்சைஸ் யாருக்குமே மூளை கிடையாதுன்னு சொல்லி. ஏன்னா they select very bad candidates and also அவங்களோட தியரியே வேற, probably crowd pulling, fan base அந்த மாதிரி யார் அட்வர்டைஸ்மெண்ட் அந்த மாதிரி லெவலில் போகிறாங்க ஒழிய ரியலாக கேம் டேலண்ட்னு பார்க்கவே இல்லை.
சார், இந்த டீமை வச்சுக்கிட்டு CSK வால அடுத்த வர மேட்ச் எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? ஏதாவது ஒன்னு ரெண்டு மேட்சா ஜெயிப்பாங்களா?
இல்லை இல்லை இது போன வருஷம் நீங்கள் கேட்டிருந்தாக்க நான் சொல்லியிருப்பேன் ஓகே சான்ஸ் இருக்குங்க. இந்த வருஷம் திருப்பி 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 நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், உள்ள ஆள் இல்லை. அண்ட் இருக்கிறதுல ஜடேஜாலாம் கேமை விட்டு வேனிஷ் ஆயிட்டார் சார். ஜடேஜா, Ashwin, கான்வே, அப்புறம் இவன் வந்து துபே வந்து எப்பாவது அடிக்கிறான், அதுவும் ஒரு சிக்ஸ் அடிச்சோன்னு அவுட் ஆகிட்டு உள்ள போயிடுறான். அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி Dhoni, இவ்வளோ பேரும் சட்டனா அடிப்பான்னு சொல்ல முடியல, சட்டனா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியல. நூறு ஒருத்தன் பண்றான் சார், பத்திரா நான் ரெண்டு பேர் பண்றோம், Rachin Ravindra மூணு பேர். I like this boy Kamboj, அவ்வளோதான்.
இப்ப இந்த டீமால அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாதா?
ரொம்ப முடியவே முடியாது அன்லெஸ் Some miracle happens.
Okay sir, points.
அந்த மிராக்கிளும் மிராக்கிள் எதிர்பார்க்கல, மிராக்கிளும் எதிர்பார்க்கல, ஒண்ணுமே இருக்காது.
அடுத்த மேட்ச் பாத்தீங்கன்னா எல்எஸ்ஜிக்கு எகெயின்ஸ்டா மேட்ச் இருக்கு. எல்எஸ்ஜியோட ஹோம்ல நடக்க போகுது. இது எந்த அளவுக்கு டஃப் பேட்டிலா இருக்க போகுது?
இங்கே போன மேட்சே கையில் இருக்கிற மேட்ச்சு கேகேஆரோட ஸ்பின்னர்ஸ் விக்கெட் போட்டுட்டு இவங்க கஷ்டப்பட்டாங்க கட்சியில். அவன் வந்து திரிபாதி வந்து Sunil Narine ordinary off break போடுறான் sir. Ordinary off break school லெவலில் போடுவாங்க. அதை வந்து இவன் வந்து கட் பண்ண போய் உள்ள வர பால போல்ட் ஆயிட்டான். போல்ட் ஆயிட்டு ஏதோ ஆஃப் பிரேக் ஆஃப் பிரேக் சொல்லிட்டே உள்ள போறான். அதாவது ஆஃப் பிரேக் போடக்கூடாதுன்னு சொல்றான் போல இருக்கான். அந்த மாதிரி கேவலமான பிளேயர் அவன்.
அதாவது பாலே போடாதீங்க,
நான் அதான் அதை ஆ அப்படி சொல்ல கரெக்டாக நீங்க சொல்லுது, போலிங்க போடாதீங்க, நான் இப்படி இப்படி ஆடிட்டு இருப்பேன் அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
அதாவது டிஜே பாட்டு போட்டா ஆடுவார் போல இருக்கு சார்.
இல்லை இதை அதை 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 வந்து அவனை விட்டுருங்க சார். ஏன்னா அவன் வந்து பல வருஷமா இப்படிதான் சார் விளையாண்டுருக்கான். இவங்க ஏன் சார் ஆப்ஷன்ல அவனை மூன்று நாலு கோடி கொடுத்து பிக்கப் பண்ணாங்க? அதுதான் எனக்கு வந்து தாங்கலை. சரி, நம்ம வந்து CSK வின் பண்ணோம் வின் பண்ணோம் நம்ம ப்ரேயர்லாம் பண்ணிட்டு இருக்கோம் உட்காந்து. அவன் வந்து கடவுளை வேண்டுறான், என்னென்னமோலாம் ப்ரேயர் பண்றான், அங்க பிரச்சனைலாம் பண்ணிட்டு இருக்கான். இந்த அழகுல இவங்க வந்து இந்த மாதிரி டீமை செலக்ட் பண்றாங்க உட்காந்து. இதுல இருந்து என்ன தெரியுதுனாக்கா டீம் செலெக்ஷன்லயே there is a மோட்டிவ்னு தெரியுது.
Dhoni யோட கேப்டன்சில ஏதாவது மேஜிக் நடக்க, மிராக்கிள் நடக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்கு, வாய்ப்பு இருக்கு. நேற்று ஏதாவது நடக்கும்னு நினைச்சேன் நான். ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, இந்த சொந்த செலவுல வந்து சோனியை வச்சுக்கிறான்ற மாதிரி ஸ்பின்னர்ஸ் விக்கெட்டை போட்டாங்க இன்னைக்கு. அந்த ஸ்பின்னர் இவங்களால விளையாட முடியல. அவனும் அவன் ஸ்பின்னர் விக்கெட்டை பார்த்துட்டு மொயின் அலி வேற எடுத்துட்டான் அவன்.
கரெக்ட்.
இதே மொயின் அலி சென்னையில பர்ஃபார்ம் பண்ணவே இல்லை அவன் அவ்வளோ வருஷம். நேற்று இப்போ அருமையா போடுறான் அவன் கல்கட்டால போயிட்டு. ஆச்சா, அடுத்தது வந்து சுனில் நாராயணன் வந்து வேர்ல்ட் கிளாஸ் போலர், வருண் சக்கரவர்த்தி செம்ம T twenty bowler, mystery bowler. இவங்க மூணு பேரும் இவன் தாக்கு பிடிக்குது. இவங்களுக்கு பேட்டிங்கே இல்லை அந்த அளவுக்கு. ஸோ ஸ்பின்னர்ஸ் விக்கெட்டை போட்டு இவங்க மாதிரி என்ன கேட்டாக்கா பக்கா பேக் பேட்ஸ்மேன் விக்கெட் போட்டிருக்கணும். ஏன்னா அப்பதான் நம்ம பசங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்டபிள் டோட்டலாக அடிக்கலாம். அதாவது ஒரு ஒன் எயிட்டி அந்த மாதிரி அடிச்சுட்டு அப்புறம் ஓதப்பட்டாலும் பரவாயில்ல, அதான் ஃபைட் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் Dhoni க்கெல்லாம் விளையாட முடியல, க்ளூவே இல்லை. ஏன்னா விக்கெட் is turning. அவருக்கு அந்த டேர்னிங் விக்கெட்லாம் ஆடி ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டார் அவர். பட் நான் Dhoni யை ப்ளேம் பண்ண மாட்டேன். ஏன்னா he is available only as wicket keeper. Okay okay captaincy வந்து அவர் வந்து Ruturaj கேப்டனாக இருக்கும்போதே இவர் தான் பண்ணியிருந்தார். என்ன கண்ணிலேயே பண்ணுவார், நம்ம பார்த்துருக்கோம் அது. ஓகேயா? பட் அது இருந்தாலும் வந்து கேப்டன்சி பற்றி அவர் கவலை இல்லை. அது வந்து எனி டைம் அவர் நல்லா பண்ணுவார், பெட்டர் தேன் அதர் கேப்டன்ஸ் பண்ணுவார். ஆனால் பேட்டிங் எதிர்பார்க்காதுங்க அவர்.
ஓகே சார், இந்த வருஷம் IPL டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல CSK இதோட மறந்துடணும்னு சொல்றீங்க.
ஆமாம், CSK வந்து டாப் ஃபைவ்ல போகவே முடியாது சார். பாட்டம் ஃபைவ் தான். பாட்டம் ஃபைவ்ல இனிமேல் ஃபியூச்சரில் நல்லா விளாட்னாக்க லாஸ்ட் நைன் அண்ட் டென் வராமல் இருக்கலாம்.
அந்த இப்போ நைன் அண்ட் டென் வராம இருக்கிறதுக்கே இவங்க போட்டி போடணும், அப்படிதானே சார்?
ஆமாம், நான் பர்ஃபார்ம் பண்ணணும், பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணணும்.
ஓகே, இதுக்கு இதுக்கு அடுத்த வர மேட்ச்லாம் ஜெயிச்சா
<laughs> இல்லை சார், அதில் வந்து நான் சொல்றது சிரிப்பாக இருக்குது. ஏன்னாக்க எப்படி இது நான் வருத்தப்படுறேன்னாக்க, ஒரு காலத்தில் நான் தோ CSK பற்றி கொஞ்சம் கமெண்ட் அடிச்சா அப்படியே ஏறுவாங்க என் மேலே வந்து, இந்த மாதிரி உனக்கு என்ன தெரியும், நீ என்ன விளையாடுருக்க அப்படி இப்படிலாம் கேட்பாங்க. நான் சொல்லிட்டு நான் இத்தனைக்கும் வந்து மோசமாலாம் பேசுறது கிடையாது, அவங்களோட டெஃபிஷியன்சி எடுத்து காமிப்பேன். ஆனால் இன்னைக்கு ரசிகர்கள் இந்த பெல்ஸ் ரோட்ல மேட்ச் முடிச்சுட்டு வரும்போது வாலாஜா ரோட்ல அவன் டிவி வச்சு இன்டர்வியூ பண்றான், அவ்வளோ கேவலமா பேசுறாங்க Dhoni யை பத்தி. Dhoni யை பத்தி CSK பத்தி பேசினாலும் அர்த்தம் இருக்கு, Dhoni யை பத்தியே இவன் ரிட்டையர் ஆகாம கழுத்த இருக்கலாம் அப்படிலாம் பேசுறாங்க. ரொம்ப அநியாயமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு. ஸோ Dhoni இந்த வருஷம் விளையாடக்கூடாதுன்னு தோணுது.
ஓகே சார், யாருமே எதிர் ஆ
அவர் வந்து இல்ல, அவர் வந்து is forced to play. நான் யார் ஃபோர்ஸ் பண்றாங்கன்னு சொல்ல மாட்டேன். Is forced to play. ஏன்னாக்கா they want C S K to do well, they want crowd to come and they want publicity.
யாருமே எதிர்பார்க்கல இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் IPL CSK இந்த அளவுக்கு மோசமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கங்கிறது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு கண்டினியூஸா.
இல்ல, don't don't blame Ruturaj or Dhoni. You blame the people who sat in the auction and chose this stupid side. அவன் கவாஸ்கர் சொன்ன மாதிரி ஸ்டூபிட் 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 பதினோரு ஸ்டூபிட் சொல்லலாம்.
ஓகே சார், விளையாடின எல்லாருமே வந்து புவர் பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் கூட அந்த பேட்டிங்ல இன்டர்டிங் காமிக்கல. பவுலிங்ல ஒரு பவுலருக்கு சப்போர்ட்டா இன்னொரு பவுலர் இருந்தா கூட ஒரு மேட்ச் ஏதாவது வின் பண்ணியிருக்க பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதுக்கும் இங்க வாய்ப்புகள் இல்லை. சொல்லுங்க சார்.
பத்திரனா வந்து நல்லா போட்டார், இன்ஜர்ட் சார். Ruturaj வந்து கேப்பபிள் ஆஃப் பேட்டிங் வெல், அவனும் இன்ஜர்டு. ஓகே, மற்ற எல்லாம் என்ன பண்றாங்க? நூறு அஹமத் நல்லா போடுறோம், ஓகே டெஃபினட்டாக நல்லா போடுறோம். அவன் ஒன்று பத்து கோடி அதை கொடுத்து வாங்கினாங்க இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல நல்லா போடுறான்.
ஆ ஆமாங்க சார்,
மற்றதெல்லாம் என்ன பண்றாங்க? மற்ற எட்டு பேர் என்ன பண்றாங்க சொல்லுங்க. உள்ள Sam Curran, ஓவர்டன் அவங்கெல்லாம் இருக்காங்க, உள்ள வரதுக்கே பயப்படுறாங்க அவங்க. ஏன்னா இந்த இந்த பேட்டிங் இந்த இப்போ இருக்கிற டீம்ல சேர்ந்தாக்க ஒரு மாதிரி இந்த கட்டேஜியஸ் ஆயிடுச்சுனாக்க, ஒட்டிட்டு இருச்சுனாக்க பேட் ஃபார்ம், அதனால பயப்படுறாங்க அவங்க.
Correct sir. இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் யாருமே எதிர்பார்க்கல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் CSK க்கு பெரிய அடியா இருக்கு. இதை தொடர்ந்து ஏதாவது ஒன்று ரெண்டு மேட்ச் வின் பண்ணி ரசிகர்களுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷத்தை கொடுப்பாங்களா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
எஸ்,
அந்த மேஜிக் நடக்குமா அப்படிங்கிறத தான் பார்க்கணும்.
நான் என்ன சொல்றேன், I am enjoying I P L because என்னோட favourite team Tamil Nadu team Gujarat Titans, they are doing very well. அதை சாய் சுதர்ஷன்லாம் என்னோட பசங்க, ஓகே நல்லா பண்றாங்க, பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வேற லெவலில் விளையாடுறாங்க அவங்க. I am very happy. Sai Kishore deadly bowling, Shahrukh Khan நல்லா அடிக்கிறார், வாஷிங்டன் சுந்தர் ஒரு இன்னிங்ஸ் ஆடினார், அது மேட்ச் வின்னிங் இன்னிங்ஸ் அது.
கரெக்ட்.
ஸோ அதனால டெஃபினட்டாக I we can take G T as our home team.
ஓ! இப்போ CSK பதிலா ஜிடிஏ எடுத்துக்கலாங்கிறீங்க ஹோமா. கரெக்ட் சார். நாலு
ஏன்னா CSK வந்து ஆமா
நாலு தமிழர்கள் இருக்கிறதுனால மேபி நீங்க சொல்ற மாதிரி அப்படி கூட கன்சிடர் பண்ணிக்கலாம். அது மாதிரி எடுத்துட்டு ரசிகர்கள் ஜிடிஏ கொண்டாடலாமா என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
<laughs>
ஓகே சார், இவ்வளவு நேரம் கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
கரெக்ட்.